கோவை மாவட்டத்திலேயே நீண்ட நாட்களுக்கு பிறகு அண்ணன் Seeman அவர்கள் தலைமையிலே நடந்த திருமுருக பெருவிழா, அதன் பிறகு இன்றைக்கு நடக்கிற கூட்டம் உண்மையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒளி ஏற்றுதலை முதல் மெழுகுவர்த்தியாக சிங்காநல்லூர் தொகுதியிலே இருந்து கோவை மாவட்டம் தொடங்கிவிட்டது என்பதற்கான அறைகூவல். நமக்கு எந்த சிக்கலும் இல்லை. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தைரியமாக கூட்டம் நடத்திவிடலாம். மற்ற கட்சிகளுக்கு சில சிக்கல்கள் இருக்கிறது. ஏனென்றால் அவன் கூட்டம் போட்டு பேச தொடங்கினால் யாரை ஆதரிக்க வேண்டும், யாரை எதிர்க்க வேண்டும் என்பதை மனப்பாடம் செய்வதற்கே அவர்களுக்கு கொஞ்சம் நேரம் பிடிக்கும். கடந்த காலத்திலே எதிர்த்துக் கொண்டிருந்தவனை வாய் தவறி ஆதரித்து விடக் கூடாது இல்லையா? கடந்த காலத்திலே அயோக்கியர்கள், சரியில்லாதவர்கள், மோசமானவர்கள், மோசடி பேர்வழிகள், நாட்டை திருடியவர்கள் என்றெல்லாம் வசைபாடியவர்களை இப்பொழுது வாழ்த்த வேண்டிய தருணத்தில் அவர்கள் எல்லாம் இருக்கிற நேரத்தில் இரண்டாயிரத்தி பத்து மதுரை மண்ணிலே நின்று நாம் தமிழர் என்கிற கட்சியை கட்டிய நாளில் அந்த மேடையில் எந்த சபதத்தை ஏற்றோமோ அதே சபதத்தோடு இன்றைக்கும் நிற்கிற நாம் தமிழர் கட்சி வாழ்ந்தாலும் செத்தாலும் மண்ணோடு மண்ணாக புதைந்தாலும் திராவிட தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லை, தனித்து நிற்கிறோம் என்று சொல்லி களத்திலே நிற்கிறோம். இது பல பேருக்கு பல சந்தேகம். தனித்து நின்று வெல்லுவீர்களா? நாங்கள் வென்றாக வேண்டும் என்று எங்களை யார் கட்டாயப்படுத்துவது? வெற்றி பெறுவதல்ல, உண்மைக்கும் நேர்மைக்கும் எத்தனை வாக்குகள் இந்த மக்கள் மத்தியிலே இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஒரு கட்சி வேண்டாமா? அதற்கு நாம் தமிழர் என்கிற கட்சியை நாம் கட்டி அமைத்திருக்கிறோம். எனக்கு முன்னால் பேசிய உறவுகள் சொல்லி பேசினார்கள். நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகள், இந்தியா விடுதலை அடைந்து எழுபது ஆண்டு காலமாக இத்தனை பெண்கள் அமர்ந்திருக்கிறார்கள் பாருங்க. இந்த பெண்களுக்காகத்தான் நான் சொல்லுகிறேன், பாராளுமன்றத்திலே சொல்லுகிறான், பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும், முப்பத்தி மூணு விழுக்காடு அவர்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லுகிறான். கொடுங்கள் என்று சொல்கிறவன் ஆட்சிக்கு வந்தால் கொடுப்பதில்லை, எதிர்கட்சியானால் கொடுக்க வேண்டும் என்று பேசுகிறான். இதை பார்த்துக் கொண்டே இருந்த நாம் தமிழர் தான் சந்திக்கிற முதல் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியா, மனித குலத்தில் சரி நிகர் சமானமாக இருக்கிற பெண்கள் இருபது தொகுதி, ஆண்கள் இருபது தொகுதி போடு வேட்பாளர். வேட்பாளர்களாக யாரை போட போகிறீர்கள்? கள்ளுக்கடை நடத்தியவன், பன்னிக்குட்டி மேய்த்தவன், கஞ்சா விற்றவன் எல்லாம் எங்கள் கட்சியில் இல்லாத காரணத்தால் கல்வியாளர்களை, படித்தவர்களை, மருத்துவர்களை, பொறியாளர்களை, வழக்கறிஞர்களை, பேராசிரியர்களை வேட்பாளர்களாக நிறுத்துகிறோம். இவர்கள் உங்கள் கட்சியிலே என்ன செய்ய போகிறார்கள்? மக்கள் வாக்கை வாங்கிவிட்டு ஓடிவிடப் போகிறவர்கள் இல்லை, மாறாக மண்ணின் மக்களாக நிற்கக்கூடியவர்கள் இந்த தேர்தலிலே களம் காண்கிறார்கள். யாரையெல்லாம் எதிர்க்க வேண்டும்?
எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக எதிர்க்க வேண்டும். நம்மை எதிர்ப்பதற்கும் எல்லாரும் ஒட்டுமொத்தமாகத்தான் திரண்டிருக்கிறான். இப்பொழுது கூட வழக்கத்துக்கு மாறாக காவல்துறை நண்பர்கள் இவ்வளவு சிரமப்படுவதற்கு காரணம், உண்மையிலேயே அவர்களை சிரமப்படுத்துகிறார்கள். நானும் செய்தி கேள்விப்பட்டு விட்டுத்தான் மேடைக்கு ஏறினேன். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நாம் தமிழர் கட்சிக்கு கல் வீச வேண்டும் என்கிற சிந்தனை இருந்தால் விட்டுவிடுங்கள். வாய்ப்பிருந்தால் கருத்துக்களை வீச முயற்சி செய்யுங்கள்.